ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் குட் ஈவினிங். இங்கே பார்த்தீங்களா, இது என்ன மரம் தெரியுமா? நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதான் மகிழம் பூ மரம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிற பூ அழகான குட்டி குட்டி ஸ்டார் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பெரியம்மா வீட்டில் வந்து இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இதில் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் குட்டி குட்டியாக பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பழம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கீழே விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம தலைக்கு எண்ணெயாக காய்ச்சி தேய்க்கும் போது நமக்கு நல்லா முடி வளரும். வந்து காலுக்கு நம்ம தேய்க்கும் போது நல்லா கால் வலிலாம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலையை வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு குளிக்கும்போது நம்மளுக்கு தோல் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் நீக்கும். இதோட பிஞ்சு காயை வந்து நம்ம பல்ல வச்சு கடிக்கும்போது நம்மளுக்கு இருக்கிற பல்வலி போகும். இந்த மரத்தில் வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது இதில் வந்து நல்லா குளிர்ந்த காற்று கிடைக்குமா. அதனால் இந்த மரத்தை எல்லாரும் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இந்த மரத்தில் வந்து விளையாடுறதுக்கு நல்ல நிழல் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல காற்றும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா மைனா, இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நாங்கள் எப்போதுமே ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வைப்போம். நாங்கள் அங்கிட்டு போனதுக்கடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். அதுக்கடுத்து கொஞ்ச நாள் பயம் போயிடுச்சு போல் ஃப்ரெண்ட்ஸ். அதே வந்து எடுத்துகிட்டு டக்குன்னு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எங்கள் ஊரை எங்கள் வீட்டை சுற்றி நிறைய பறவைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மைனா, மயில், காக்கா, குருவி, குயில், ஓலக்குருவி இதெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட வாய்ஸ் கேட்க ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நிறைய சாங்ஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் கேட்க எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே குயிலோட சவுண்டு பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? அதோட சாங்ஸை பாடும்போது நாங்களும் ரிப்பீட்டாக பாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் அதை பாடும்போது குயில் வந்து பறந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் பாடாமல் அமைதியாக இருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, இந்த வீட்டு சுண்டக்காய் மரத்தில் இருக்கிற சுண்டைக்காயெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கு. இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் குயிலுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும் குரல். சுண்டைக்காய் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வயிற்று வலிலாம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. பாய்.